ranipet மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் தேசிய தோட்டக்கலை இயக்கம் 2025-26 ஆண்டின் கீழ் சிறு வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் 21 லட்சம் மதிப்பிலான 70 நடமாடும் காய்கறி விற்பனை வண்டிகளை மானியத்துடன் பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு 21 லட்சம் மதிப்பிலான 70 நடமாடும் காய்கறி விற்பனை வண்டிகளை மானியத்துடன் பயனாளிகளுக்கு வழங்கினார். அப்போது பேசிய அவர், இந்த திட்டத்தின் மூலம் சிறு வியாபாரிகளுக்கு நிலையான வருமானம் கிடைக்கும், பசுமையான காய்கறிகள் நேரடியாகவும் குறைந்த விலையிலும் மக்களுக்கு கிடைக்கும், உள்ளூர் விவசாயிகளின் உற்பத்தி வீணாகாமல் சந்தைக்கு எளிதில் சென்றடையும், நகர்ப்புற மற்றும் கிராமப்புற பகுதிகளில் சுகாதாரமான உணவு பழக்கத்தை ஊக்குவிக்கும், சிறு வியாபாரிகள் தங்களின் விற்பனை வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதில் பெரும் பங்காற்றும் என பேசினார். மேலும் அவர், இந்த திட்டத்தின் மூலம் தங்கள் குடும்ப வருமானத்தை வியாபாரிகள் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, தோட்டக்கலை துணை இயக்குனர் சிந்தியா, அரசு அலுவலர்கள், பல்வேறு துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.